என் பேர் வந்து துரைராஜ். நான் வந்து நியூ அருள்ஜோதி ஹோட்டலில் வந்து சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணுறேன். இப்போ நேற்று வந்து ஒரு பிரச்சனையை பார்த்துருப்பீங்க. ஒருத்தங்க வந்து சாம்பாரில் பல்லி விழுந்ததாக சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு இன்சிடெண்ட் நடந்தது. போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன பையன் வந்து அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களோட ரிலேட்டிவே ஒரு சின்ன பையன் வந்து கேக் ஆர்டர் பண்ணுறான். ஆர்டர் பண்ண பிறகு அடுத்த நாள் வந்து ஈவினிங்கில் நாங்கள் கேக் வந்து டெலிவரி பண்ணோம். டெலிவரி பண்ண டைம் வந்து ஒரு கால் மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு. அந்த பையன் உடனே என்ன பண்ணுறான்னா, நான் ஃபோன் பண்ணி எல்லாருமே வர சொல்கிறேன், டைமுக்கு சொன்னீங்க டைமிங் கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனையை ஆரம்பிக்கிறான். ஒரு கால் மணி நேரம் அந்த பிரச்சனை, ஒரு கால் மணி நேரம் ஒரு இருபது நிமிஷம் அந்த பிரச்சனை அப்படியே போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு வந்து அந்த கேக்கை வந்து நாங்கள் டெலிவரி பண்ணிட்டோம். இது வந்து முதல்ல அந்த குடும்பத்தோட நடந்த ஒரு இன்சிடெண்ட்டு. அதுக்கப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா சாம்பாரில் வந்து பல்லி இருந்ததாக வந்து சொல்கிறாங்க. அது ஆக்சுவலாக அது வந்து நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து இருபது வருஷமாக வந்து அருள்ஜோதி ஹோட்டலில் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது எவ்வளோ தூய்மையாகவும் இருக்குது, எவ்வளோ வந்து தரம் வாய்ந்ததாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பொதுஜனங்களுக்கு மேக்ஸிமம் தெரியும் எல்லாருக்குமே. அப்படி இருந்ததுனால தான் இந்த இருபது வருஷமும் வந்து சர்வை பண்ணிகிட்ருக்கோம் இண்டஸ்ட்ரியில். அதே போல் அருள்ஜோதி ஹோட்டலில் ஒரு முந்நூறு நானூறு பணியாளர்களை வந்து இன்றைக்கி வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம். அது எல்லாருமே வந்து எல்லா பிரான்ச்சுக்கும் நீங்கள் போனீங்கன்னா எவ்வளோ வந்து தூய்மையாக வச்சுருக்காங்க, என்ன தரத்தோடு வச்சுருக்காங்க, என்ன வந்து சுவையோடு வச்சுருக்காங்கன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். அதை விட நாங்கள் வந்து ஓரளவுக்கு அந்த பிரான்ச்சஸ் எல்லாமே விட ஓரளவுக்கு வந்து தூய்மையாக தான் விகேபி வேட்டைக்காரன் புதூரோட பிரான்ச்சை வந்து நாங்கள் வச்சுருக்கோம். அந்த ஹோட்டலில் பல்லி விழுந்ததாக சொல்கிறதுன்றது வந்து அது வந்து ஆதாரமற்ற ஒரு ஒரு குற்றச்சாட்டு. அதே போல் அந்த பல்லி பார்த்திங்கன்னா ரொம்ப ரத்த குறையோடு இருக்குது. அது அடித்து போட்ட மாதிரி இருக்குது. அது ரத்த குறையோட அந்த சாம்பாரில் விழுந்த பல்லி எப்படி ஒரு பல்லி வந்து ரத்த கரை கரையோடு இருக்கும். அதோட இதெல்லாம் உள்ள உள்ளுறுப்புகளெல்லாம் அப்படியே தான் இருக்குது. அது ஒரு அதோடைய உள்ளுறுப்புகள் வந்து வீக்கமோ வெந்ததுக்கான ஒரு தடயமோ எதுவுமே இல்லை. அந்த பல்லிக்கு வால் மட்டும்தான் இல்லை, வெறும் அந்த ரத்த கடையோ க கரையோடு தான் இருக்குது. அதே போல் வந்து இந்த செயலை வந்து ஏதோ ஒரு ஆதாயத்துக்காகவோ இல்லை ஏதோ ஒரு உள்நோக்கத்துக்காகவோ பண்ண மாதிரி தான் இது தெரியுது. எங்களை காவல் நிலையத்துக்கு கூப்பிட்டு வந்து எங்களை ப்ரா ப்ராப்பராக வந்து விசாரித்தாங்க. அதே போல் நாங்களும் வந்து எங்கள் தரப்பை சொன்னோம், எங்கள் நியாயத்தை வந்து அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கோம், அவங்களும் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு அவங்க வந்து செக் பண்ணால் அதுக்கான முழு ஒத்துழைப்பையும் நாங்கள் வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். இது போன்ற சின்ன சின்ன வதந்திகளுக்கு வந்து நாங்கள் இதோ இந்த பேட்டியின் மூலமாக முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறைக்கும் மற்ற அதிகாரிகள் அதே போல் எந்த ஒரு சட்ட நடவடிக்கை வந்து இருந்தாலும் அதுக்கான முழு ஒத்துழைப்பையும் நாங்கள் தர்றதாக நாங்கள் சொல்லிக்கிறோம்.
சார், வேட்டைக்காரன்புதூர். இந்த ஊர்லேயே நான் ஒரு நாற்பது வருஷமாக குடியிருந்து வர்றேன். அந்த அருள்ஜோதி ஹோட்டல் வச்சு பத்து வருஷமாகவே எனக்கு நல்லா தெரியும். ரெகுலராக சாப்பிடுவோம், டீ சாப்பிடுவோம். ரெகுலராக அந்த கடையில் தான் சாப்பிட்டுருப்போம். நேற்று நண்பர்களோடு சேர்ந்து ஒரு அஞ்சு பேர் உட்காந்து நாங்கள் சாப்பிட்டோம். ஒரு எட்டு மணி அளவில் சாப்பிட்டு பில்லெல்லாம் கொடுத்துட்டு வெளியே வரும்போது ஒரு அக்கா பல்லி கொண்டு சத்தம் போட்டு வராங்க. நான் கூப்பிட்டு, அக்கா என்னங்க்கா அப்படின்னு கேட்குறேன். அந்த பல்லியை பார்த்ததுமே எனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. ரத்தக்கரையோடு இருந்துச்சு. அது மஞ்சள் கலர் கவரில் சாம்பாரோடு ஊற்றுனா மஞ்சள் கலராக தான் இருக்குது, அது வெள்ளை கலரில் இருக்குது. அந்த எனக்கு ஒரு டவுட் வந்துட்டு என்னங்க்கா அப்படின்னு நான் வந்து வாங்கக்கா உள்ளே பேசிக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா திப்பு திப்புன்னு அந்த டேஸ்டி பேக்லேருந்து நிறைய பேர் வந்தாங்க. வந்துட்டு அவங்களுக்கு இது என்ன விஷயம்னே தெரியாமல் அவங்க கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணாங்க. நான் சொன்னேன், இது என்னென்னு கேளுங்க ஃபஸ்ட்டு, அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அது அதெல்லாம் முடியாது, உனக்கு என்ன அப்படின்னு போட்டு அவங்க வந்து ஏதோ ஒரு மோட்டிவில் தான் பண்ணுற மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியும் ஒரு பழிவாங்கும் செயல் மாதிரி தான் எனக்கு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அந்த பல்லி வந்து ஒரு சாம்பாருக்குள்ள விழுந்த பல்லி எப்படி இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அது வந்து ரத்தக்கரையோடு இருக்குது. அந்த எல்லோ கலரும் இல்லை, வெள்ளை கலர் வெள்ளை அப்படியே இது கழுவி வச்ச மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இயல்பாகவே சந்தேகம் வரும். அந்த சந்தேகம் தான் எனக்கு வந்துச்சு. அதனால தான் நான் கேட்டேன். இதனால் இது வந்து எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப நாளாக சாப்பிட்ருக்கேன், எல்லாத்துக்குமே தெரியும் அந்த ஊரில் இருக்கிற எல்லாத்துக்கும். அதனால் நிறையா இது இத்தனை வருஷமாக வர்றாங்க போகிறாங்க, எத்தனை டூரிஸ்ட்டு எல்லாம் வராங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. திடீர்னு வர்றது ஒரு காழ்ப்புணர்ச்சி, இது உள்நோக்கமாகத்தான் நான் கருதுகிறேன் கண்டிப்பாக.